Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் மறுபடியும் நம்ம நிலா வீட்டுக்கே, அதாவது சேரனோட வீட்டுக்கே வராங்க. ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனோட பொண்டாட்டியா வரல, சேரனோட தங்கச்சியா என்ட்ரி கொடுக்குறாங்க. வந்த உடனே நீங்க எப்படி இங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சோழன் சும்மா பெருமையா பேசிக்கிறாப்ல. நிலா இருந்துகிட்டு சகஜமா அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறப்ப, நான் கட்டின தாலி இன்னும் உங்க கழுத்துல தானே இன்னும் இருக்கு, அதை நீங்க கழட்டவே இல்லைல்ல அப்படின்னு கேட்கும் போது டக்குன்னு நிலா ஏந்திரிச்சு அந்த தாலியை கழட்டி, இந்தாங்க உங்களோட தாலியை நீங்களே வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நீங்க என்னோட புருஷனே இல்லை அப்படின்னு சொல்லாமையே செய்கையால செஞ்சுட்டு போயிடுறாங்க. இதனால சோழனுக்கு பயங்கரமான டிசப்பாயின்மெண்டா ஆயிடுது. எப்படியோ நீங்க இப்படி கேட்டதை நினைச்சு அண்ணி கோச்சுக்கிட்டு போகாம விட்டாங்களே அப்படின்னு பல்லவனும் பாண்டியனும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம சோழன் வந்துகிட்டு, இந்த தாலிய அவளே என் கழுத்துல கட்டுங்கன்னு நான் சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு சவால் விடுறாப்புல. அப்கமிங்ல இதுக்காக என்னெல்லாம் பண்ண போறாப்புல அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.